திராவிடம்னா என்ன, கருப்பு சிவப்புனா என்ன, இதுக்கு மட்டும் எனக்கு விளக்கம் சொல்லு.
மறையட்டும்.
சூரியன் மறையட்டும்.
சூரியன் மறையட்டும்.
கருப்பு சிவப்புனா கருப்பு பணத்தை கொள்ளையடித்து ரெட் ஜெயிண்ட் மூவிஸில் அதை சிவப்பாக மாற்றுவதே கருப்பு சிவப்பு. தாமரை மலரட்டும்.
சகோதரி பாரதி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
கல்லில் ஒளி எழுப்பி, கடல் அலையில் நடனமாடி, புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாக்கி, நெல்லின் மணிபொழுது நிலைத்த பொருளாக்கி, மெல்லிதழால் மெல்லிதழில் மித்தார நகையாக்கி, சொல்லுக்கு சொல்லோ சுவையூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மொய்த்திரையில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நப்பாலாகி என் நாவில் நடைபெயர்ந்த நறுந்தமிழே உன்னை வணங்கி இந்த அவையை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். இந்துக்களின் முதல்வர் என் குருநாதர் என் தந்தை அர்ஜுன் சம்பத் ஐயா அவர்களின் பாதங்களை தொற்று வணங்கியும் என் உரையை துவங்குகின்றேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து என் காவி சொந்தங்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் நாட்டில் என்ன நடக்குது என்றே தெரியாமல் துண்டு சீட்டில் எழுதி கொடுப்பதை அப்படியே வந்து படிக்கும் முதல்வர் அவர்களே, மக்களை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி இன்னும் தலைமுறை தலைமுறையாக மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்க வேண்டும் என்று ஒரு ஆசையோடு இருக்கும் அண்ணன் துணை முதல்வர் அவர்களே, ஏழையாகவே பிறந்து, எப்படி ஏழையாகவே பிறந்து இன்னும் ஏழையாகவே இருந்து கொண்டு இந்த செஞ்சியை திராவிட மண்ணாக மாற்றிவிட்டோமோ என்ற பொய்யான ஒரு நினைப்போடு இருக்கும் ஐயா KS Mastan அவர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இங்கு பேசுவதை அப்படியே திராவிட குடும்பத்திற்கு போட்டு காட்டும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயும் போல ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். ஒரு திருடன் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு உள்ள திருடுறதுக்காக போறாரு. காம்பவுண்ட் ஒரு எகிரி குதிச்சு கீழே குதிச்சதுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருக்கு. உடனே இந்த திருடனுக்கு பயம் வந்துருச்சு. என்னடா இது, இந்த நாய்க்குட்டி குலைச்சி நம்மளை மாட்டி விட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அடியாக எடுத்து வைக்கிறாரு. நாய்க்குட்டி குலைக்கலை. பொறுமையாக போயிட்டு அந்த வீட்டு கதவை திறந்து வீட்டு உள்ளே போயிட்டு இருக்கிற எல்லாத்தையும் நகை எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துட்டு வெளியில வந்து கதவை சாத்துறாரு. அப்பயும் பார்க்குறாரு அந்த நாய்க்குட்டி குலைக்கல.
திரும்ப பொறுமையா நடந்து வந்து காம்பவுண்ட் சுவர் எகிரி குதிக்கலான்னு வராரு. சரி பாவம் இந்த நாய்க்குட்டிக்கு ஒரு பிஸ்கெட் போட்டு போலான்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கெட் துண்டு எடுத்துட்டு வந்து போடுறாருங்க. உடனே நாய் குலைக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. திருடனுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா அது, காம்பவுண்ட் சுவர் எகிரி குதிச்சோம் அப்ப குலைக்கல, வீட்டு உள்ள போனேன் அப்ப குலைக்கல, உள்ள இருந்து வெளியில வந்தேன் அப்பயும் குலைக்கல, சரி பாவமே பசியோடு இருப்பேன்னு ஒரு பிஸ்கெட்டு போட்டேன் இப்படி குலைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்கிட்ட கேக்குறாரு. இந்த கதையில இருந்து என்ன புரிஞ்சுது? இந்த கதையில இருந்து என்ன புரிஞ்சவங்க அப்படியே வச்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த செஞ்சி ரோட்ல நம்ம பிஜேபி தலைவரோ இல்லை ஏதாவது ஒரு இந்துத்துவ தலைவரோ வராங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, உதாரணத்துக்கு நம்ம அண்ணன் வந்தார், நடைபயணம் வந்திருந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி ஃபுல்லாக மக்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. மக்கள் எதனால வந்தாங்க? எதனால வந்தாங்க? இவராச்சும் நமக்கு மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணிட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்தாங்க. ஆனா ஒரு அமைச்சர் பஸ் அங்க வந்து அவர் கார் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் எல்லாம் அப்படியே இங்க கும்பலாயிடுவாங்க. கரெக்டு தானேங்க? அந்த தலைவர் அங்க வராருன்னா எல்லாம் இங்கேயே கும்பலாயிடும். ஏ என்னது அமைச்சர் வர்றாரு, அமைச்சர் வர்றாரு, நம்ம பாய் வர்றாரு, பாய் வர்றாரு, அப்படியே கும்பலாயிடும். அப்படியே சுத்தி ரவுண்டா நின்றுப்பாங்க. அவர் வருவார், வந்து அப்படியே கார் உள்ள உட்காந்துட்டு இந்த 100 100 100 100 100 100 100 அப்படியே தூக்கி போட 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 நம்ம ஆளுங்களும் அப்படியே அப்படியே கையை கீழே குனிஞ்சுக்கிட்டு 100 ரூபாயை வாங்கிட்டு வந்துருவாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, எங்க தாத்தாவும் அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்பேன், ஏன் தாத்தா இந்த மாதிரிலாம் பண்றீங்க, 100 ரூபாய்க்கு போயிட்டு நம்ம தன்மானத்தை இழக்கிறீங்களே, இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு கேட்பேன். என்னம்மா நீ இப்படிலாம் பேசுற, திமுக ரத்தமா நீ எப்படிம்மா அந்த மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார். நான் அவர்கிட்ட எதுவுமே கேட்கல. திராவிடம்னா என்ன, கருப்பு சிவப்புனா என்ன, இதுக்கு மட்டும் எனக்கு விளக்கம் சொல்லு, நான் அப்புறம் நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன்னு. அவரும் யோசிக்கிறார், ரொம்ப நேரமா யோசிக்கிறாருங்க. அவரும் என்னவா இருக்கும் எங்க நான் கேட்டாதான் உங்க முதல்வருக்கே அது திராவிடம்னா என்னன்னு சொல்ல தெரியல, உங்களுக்கு எங்க இருந்துங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் வந்து சொல்லியிருந்தாரு, திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, ஒருவேளை அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோ, சரி அதுவா தான் இருக்கும் சொல்லி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அது ஒரு 2 பேர் நின்றுட்டு இருக்காங்கல்ல, அதோ அங்கே 4 பேர் உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க பாருங்க 6 பேர் தூங்கிட்டு இருக்காங்க. இதுதான் திராவிடம். ஏங்க தெரியும்னா தெரியும்னுங்க, தெரியாதுன்னா தெரியும்னு சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு சும்மா இங்க 2 பேர் அங்க 4 பேர் அங்க 6 பேருன்னு. கருப்பு சிவப்பு, கருப்பு சிவப்புனா கருப்பு பணத்தை கொள்ளையடித்து ரெட் ஜெயின்ட் மூவிஸில் அதை சிவப்பாக மாத்துவதே கருப்பு சிவப்பு.
தமிழை வளர்த்தோம், தமிழை வளர்த்தோம், தமிழை வளர்த்தோன்றாங்க. தமிழ் எதுலங்க வளர்த்தாங்க? இதுல வளர்த்தாங்க. வீரன், வீரன், வீரன். தமிழ் எதுல வளர்த்தாங்க? தமிழ் எதுல வளர்த்தாங்க? வீரன்ல வளர்த்தாங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் வந்திருக்காருங்க, சினிமால பயங்கரமா நடிக்கிறாரு. நடிச்சிட்டு வந்த முத நாளே நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர், எனக்கு முதல்வர் தான் வேணும் அப்படின்னு, முதல்வர் பதவி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு. அண்ணா, இது ஒன்றும் சினிமா கிடையாதுண்ணா. கட்டு ஆக்ஷன் கட்டுன்னு சொன்னதும் நிறுத்துறதுக்கும் ஆக்ஷன் சொன்னதும் நடிக்கிறதுக்கும் இது ஒன்றும் சினிமா துறை கிடையாது, இது அரசியல். எப்படி? இது அரசியல். மக்களுக்கான தலைவன் என்பது ஒரு சிறுபிள்ளை விளையாட்டு கிடையாது. அது எப்படிப்பட்டதோர் உயர்ந்த நிலை, அது எப்படிப்பட்டதோர் உன்னதமான நிலை. அதை யார் யாருக்கும் எடுத்து கொடுப்பதற்கு எப்படிங்க மனசு வருது உங்களுக்கு? எப்படி மனசு வருது? ஒவ்வொரு பெண்களும் வெளியில வந்து இந்த சமுதாயத்தை பார்க்கணும், சமுதாயத்துல என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்பதானே ஒரு சிறந்த தலைவனை தேர்ந்தெடுக்க முடியும். எல்லாருமே வந்து பட்ஜெட் தாக்கல் பத்தி நிறைய சொல்லியிருந்தாங்க, விளக்கம் கொடுத்திருந்தாங்க. சிம்பிளா ஒன்று சொல்றேங்க. இப்ப நான் இங்க இருந்து கோயம்புத்தூருக்கு போறப்ப ட்ரெயின்ல போனேங்க. 149 ரூபாய் டிக்கெட். இங்க இருந்து கோயம்புத்தூருக்கு போறதுக்கு 149 ரூபாய். சரி, வரப்பதான் பஸ்ல தான் வந்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பஸ்ல வரேங்க. 780 ரூபாங்க. எனக்கு அப்படியே ஷாக் ஆச்சு, என்னடா இது, நம்ம எதனா மாற்றிக்கிட்டு டிக்கெட் எடுத்துக்கணும் வேற ஊருக்கு, வரப்ப ட்ரெயினில் வந்து கம்மியாக இருந்ததே, பஸ்ஸில் இந்த அளவுக்கு இருக்கு. எனக்கு உண்மையாலுமே ஷாக் ஆயிருச்சு. இதுலயே தெரியலையா பட்ஜெட் விளக்கம்னா என்னன்னு சொல்லிட்டு? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுலயே அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். நான் சொல்றதை என் கூடவே கொஞ்சம் சொல்லணும் எல்லாருமே, கொஞ்சம் ப்ளீஸ். ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். மறையட்டும், மறையட்டும்,
மறையட்டும், மறையட்டும்,
சூரியன் மறையட்டும், உதிரட்டும், உதிரட்டும்,
சூரியன் மறையட்டும், உதிரட்டும், உதிரட்டும்,
இலைகள் எல்லாம் உதிரட்டும், மலரட்டும், மலரட்டும், தாமரை மலரட்டும், பாரத் மாதா கே. நன்றி.